எட்டாவது ஊதிய குழு மத்திய அரசு தயாரிப்புகள் தீவிரம். மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவிற்கான தயாரிப்புகளை தீவிரப்படுத்தியுள்ளது. விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் விரைவில் வெளியிடப்படும். ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுடைய கோரிக்கைகளை உள்ளடக்கிய ஒரு குறிப்பாணையை தயாரிக்க ஒரு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. எட்டாவது ஊதிய குழுவிற்கான தயாரிப்புகளை மத்திய அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. அரசாங்க வட்டாரங்களின்படி ஆணையத்தின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் அடுத்த இரண்டு அல்லது மூன்று வாரங்களில் வெளியிடப்படும். இதனுடன் ஆணையத்தின் தலைவர் மற்றும் பிற உறுப்பினர்களுடைய பெயர்களும் அறிவிக்கப்படும். எட்டாவது சம்பள குழு அமைக்கப்படுவதற்கு முன்பு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களால் ஒரு பொதுவான குறிப்பாணை தயாரிக்கப்படும். இந்த குறிப்பாணையில் குறைந்தபட்சம் சம்பளம், சம்பளம் அளவுகோல், முன்பணம் மற்றும் பதவி உயர்வு தொடர்பான கோரிக்கைகள் மற்றும் பரிந்துரைகளும் இருக்கும். இந்த குறிப்பாணையை தயாரிப்பதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு என் சி ஜே சி எம் இன் பணியாளர்கள் தரப்பு பொதுச் செயலாளர் ஷிவ் கோபால் மிஸ்ரா தலைமை தாங்குவார். இந்த குழுவில் பதிமூன்று உறுப்பினர்கள் இருப்பார்கள். அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியர் சங்கங்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த குழு ஜூன் மாதம் கூடி குறிப்பாணையை தயாரிக்கும். சமீபத்தில் புதுடெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த முடிவும் எடுக்கப்பட்டது. குறிப்பாணையை தயாரிக்க அரசாங்கம் குறைந்தபட்சம் ஒரு வருட காலம் அவகாசம் அளிக்கும். இந்த நேரத்தில் மத்திய மாநில அரசுகள், அரசு நிறுவனங்கள் மற்றும் பிற முக்கிய நபர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும். அறிக்கை வந்த பிறகு புதிய சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமலுக்கும் வரக்கூடும். ஏழாவது ஊதிய குழுவின் காலத்தில் அரசின் செலவு கணிசமாக அதிகரித்திருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டில் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களில் சுமார் இருபத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரிப்பு ஏற்பட்டது. இந்த அரசாங்கத்திற்கு சுமார் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி கூடுதல் சுமையை ஏற்படுத்தியது. எட்டாவது ஊதிய குழுவிலும் அதே நிலை தொடரலாம். இதனால் பட்ஜெட்டை நிர்வகிப்பது அரசு சவாலாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதோடு சேர்த்து இந்த ஒரு தகவல் தற்பொழுது பொதுமக்களிடையே பேசப்பட்டும் வருகிறது. ஏழாவது சம்பள குழு அமல்படுத்தப்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி இரு பதினாறு மற்றும் பதினேழாம் ஆண்டில் அரசாங்க செலவு ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது. அதே சமயம் இதற்கு முன்பு செலவு நாலு புள்ளி எட்டு சதவீதம் மட்டுமே கூடியிருந்தது. இந்நிலையில் எட்டாவது சம்பள குழு அரசாங்கத்தின் பட்ஜெட்டை பாதிக்கும் நெருக்கடியும் இருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.